வணக்கம். நான் கோயம்புத்தூர் திருமூலர் சித்தர் பீடம் சிவராஜ யோகி பேசுகிறேன். இப்போது தமிழ்நாட்டின் சிறப்பு அப்படின்னு ஒரு திருமந்திரத்தில் ஒரு பாடல் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் தமிழ் கலாச்சாரத்தை பா பாதுகாக்கணும், வளர்த்தணும் என்று நிறைய யூடியூபர்ஸ், நிறைய ஆராய்ச்சி செய்யக்கூடியவங்க, ஈவன் கவர்னர் அதுக்கு தமிழ்நாட்டுக்கு தமிழ் கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்க முயற்சியில் எடுக்கிறார். பிரதமர் மோடி கூட குஜராத்து, காசிலெல்லாம் தமிழ் சங்கமம் எல்லாம் பல ஆராய்ச்சிகள் மே மேற்ப மேற்கொள்கிறார். அப்போ இந்த சூழ்நிலையில் நம்ம வந்து திருமந்திரத்தில் தமிழ்நாட்டின் சிறப்புன்னு ஒரு பாட்டு இருக்குது. இந்த பாட்டு எப்படின்னா, நம்ம தமிழ் த தாய் வாழ்த்துன்னு சொல்லிட்டு ஸ்கூலில் எல்லாம் வைக்கிறாங்க, தமிழ் தாய் வாழ்த்துன்னு. அதே மாதிரி இதையும் பாடத்திட்டத்தில் வைக்கணும். பாடத்திட்டத்தில் வைக்கக்கூடிய அளவுக்கு முக்கியமான ஒரு பாடல். திருமந்திரம் எழுதின காலம் எப்படின்னாலே எவ்வளவு என்ன சொல்ல முடியாது. ம மொஹஞ்சதாரா ஹரப்பா பீரியடு எழுதப்பட்டது. அவர் திருமூலர் திருவாவடுதுறையில் மூவாயிரம் வருடங்கள் தவறு செய்து ஆண்டுக்கு ஒரு பாடலாக எழுதின பாடல்கள் திருமந்திரம் என்று. அதாவது பாடலில் திருமந்திரம்னே பேர் வச்சுருக்காங்க. அந்த அளவு கிளாசிக் அண்ட் வெரி இம்பார்ட்டண்ட். அதுதான் விசேஷம். இதில் வந்து அது சிவ ஆ ஆகமங்களுடைய இருபத்தெட்டு ஆகமங்களுடைய சுருக்கத்தை ஒன்பது ஆகமமாட்டு நந்தீஸ்வரர் திருமூலருக்கு சொல்லிக் கொடுக்க திருமூலர் வந்து அதை தமிழில் எழுதி வச்சிருக்கிறார். அதுதான் சிறப்பு. அதை வந்து அதில் சிவ யோகங்கள் இருக்குது, சிவஞான நூல் அது. அதில் எல்லா விஷயங்களும் அதில் இருக்குது. ஒரு ஆட்களுக்கு ஆன்மீக முன்னேற்றத்துக்கு தேவையான எல்லா தகவல்களும் அதில் இருக்குது. இப்போ வந்து திருமந்திரத்தை படிக்கக்கூடியது ஆராய்ச்சிகளும் நிறைய பேர் மேற்கொள்கிறாங்க. அது வந்து பெரிய விஷயம். இப்போ வந்து அந்த தமிழ்நாட்டின் சிறப்புன்னு ஒரு பாட்டு அவர் சொல்கிறாரா, ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தஞ்சாவது பாட்டு, தமிழ்நாட்டுக்கு சிறப்பு என்ன அப்படின்னு. ஈரான கன்னியாகுமரி குமரி குமரியே காவிரி வே வே பேரா நவதீர்த்த மிக்குள வெற்பு ஏழுள் பேரான வே வேதாகமே பிறத்தலால் மாறாத தென்திசை வையகம் சுத்தமே. தமிழ்நாடு ரொம்ப சுத்தமான நாடு, ஆன்மீக நாடு. இங்கே வந்து நவ தீர்த்தங்கள், இங்கெல்லாம் பல தீர்த்தங்கள் இருக்குது, தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே தீர்த்தங்கள் இருக்குன்னா, இப்போ ராமேஸ்வரத்தில் போனால் அவங்க பின்னாடி நூற்றி எட்டு தீர்த்தங்கள் இருந்து இப்போ வந்து ஒரு இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் தான். பாக்கியெல்லாம் மணலால் மெயின்டைன் பண்ணாமல் இதாக இப்போ இப்போ இருபத்தி ரெண்டு தீர்த்தங்கள் இருக்குது. இன்னும் நிறைய பேர் சேல இளம்பிள்ளை கஞ்சம் கஞ்சமலை, சேலம் இளம்பிள்ளை பக்கம் உள்ள கஞ்சமலை, அங்கே திருமூலர் கோவில் இருக்குது, காலங்கிநாத் கோவில் இருக்குது, மாலாங்கன் கோவில், இதெல்லாம் இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியாது. திருமூலருக்கு கோவில், அவருடைய ஸ்டூடெண்ட் காலங்கிநாத் கோவில், அவருக்கு இன்னொரு ஸ்டூடெண்ட் மாலாங்கான், இந்த இது கஞ்சமலையான் கஞ்சமலையான் இந்த மூணு பேருக்கும் அங்கே வந்து கோவில் இருக்குது. அவங்க கொஞ்ச காலம் தங்கியிருந்து காயகல்ப மூலிகைகள்லாம் சாப்பிட்ட இடம். அந்த இடத்துலையும் தீர்த்தங்கள் நிறைய இருக்குது. தீர்த்தங்கள் வந்து இந்த ராமேஸ்வரத்தில் எப்படி இந்த கிணறுகளில் வாளி போட்டு எடுத்து குளிப்பாங்களோ அதே மாதிரி பல தீர்த்தங்கள் இருக்குது. அது வாய்ப்புகள் கிடைச்சா போய் பாருங்கள். அது வந்து ரொம்ப முக்கியமான இடம். அங்கே இருந்து தான் ஏன் கஞ்சமலைன்னு பேர் வச்சாங்கன்னா, அந்த கஞ்சம்னா கோல்டு. அங்கே வந்து கோல்டு ஓர் இருந்திருக்கு. அதாவது தங்கம். இப்போ நீங்கள் கோலாரில் இருக்கிற மாதிரி இப்போவும் இருக்குது. இனி வந்து அதை ஆராய்ச்சி பண்ணி மைனிங் பண்ண முடியுமானாலும் வாய்ப்புகள்லாம் அரசாங்கம் தான் பார்க்கணும். அங்கே உள்ள தங்கத்தை இந்த மா பிரித்தெடுத்து தான் இது பராந்தக சோழன் வந்து சிதம்பரத்தில் தங்க ஓடுகளால் அவர் வேலை செய்து வச்சிருக்கிறாருன்னு உள்ள ஒரு தகவலும் உண்டு. ஆகவே கஞ்சமலை இன்னும் அங்கே இருக்க தான் செய்யுது. சரி, இந்த தீர்த்தங்கள்லாம் இருக்கிறவங்க இது வந்து தமிழ்நாடுக்குள்ளேயே, தமிழ்நாடுன்னா தமிழினம் இந்தியா ஃபுல்லாக இருந்து ஒரு காலகட்டத்தில். அப்புறம் வந்து அது வந்து இந்திய சாத்புரா மலைக்கு அந்த பக்கம் தான் வந்துட்டாங்க. பிறகு பார்த்தா வந்து இப்போ இருக்க தமிழ்நாடு, இந்த இப்போ இருக்க தமிழ்நாட்டில் வந்து ஈரான கன்னியாகுமரி, அதுக்கு ஒரு சதர்ன் டிப், ஒரு பார்டர் ஃபைனலாக இருக்கக்கூடிய ஒரு டிப் வந்து கடல் இருக்கக்கூடிய கன்னியாகுமரி. கன்னியாகுமரியே முக்கல முக்கடலும் சுற்றி இருக்கக்கூடிய கன்னியாகுமரி, அதுதான் அதுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இப்போ உள்ள தமிழ்நாடுக்கு பார்டர் ச சதர்ன் டிப் கன்னியாகுமரி. அங்கே தபஸ் செய்கிறாங்க, ஒத்த காலில் நின்று தபஸ், சிவன் அடைய அடைய வேண்டி. அது வந்து நித்திய தபசு, அது இருந்து கன்னியாகுமரி. அடுத்து வந்து இங்கே என்ன விஷயம்னா காவிரி பாயுது. தமிழ் ஏன் தமிழ்நாட்டுக்கு சிறப்பு? காவிரி பாயுது. காவிரி பாயுதுன்னா நீங்கள் நிறைய பேர் இப்போ காவிரிக்காக வேண்டி தண்ணி சண்டையெல்லாம் நடக்குது. கர்நாடகம் விட்டால் தான் இங்கே வர முடியும்னு இருக்குது. அது காரணமே ஒரு காலத்தில் தமிழர்கள் கோட்டை விட்டாங்க. பார்ட்டிஷன் டைமில் குடகு மலை காவிரி உற்பத்தி ஆகிற இடத்துல உள்ள மக்கள் அவங்க வந்து தமிழ்நாட்டோடு இணையணும்னு போராடினாங்க. அப்போ இவங்கெல்லாம் கண்டுக்கல. இப்போ அதனால் அது கர்நாடகா கூட சேர்ந்து போச்சு. அவங்க விருப்பம் இல்லாமல் கர்நாடகத்து கூட சேர்ந்தாங்க. ஆனால் இந்த தமிழ்நாடு பகுதியாக இருந்திருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது. காவிரி நீர் டைரெக்டாக சப்ளை தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும். அதை இதை கோட்டை விட்டாங்க. அப்போது அந்த காவிரிக்கு என்ன விசேஷம்னா கங்கையினும் மேலான காவிரி. காவிரி வந்து சிவனிட வரம் வாங்கி, எப்படி கங்கை தான் அசல் வந்து ஆகாச கங்கை நம்பர் ஒன். ஏன்னா அதை விட பெரிய ஒரு ஸ்டேட்டஸ் வரமேன்னு கேட்டு வாங்கினதுனால காவிரிக்கு ஒரு விசேஷம். காவிரியில் வந்து தீர்த்தங்கள் வந்து தீர்த்தாடனம் குளிக்கிறது ரொம்ப விசேஷம். தமிழ்நாட்டில் வந்து இந்த ஆடி ப ஆடிப்பெருக்கு, ஆடி பதினெட்டுக்கு அன்னைக்கு பெரிய ஃபெஸ்டிவல் வச்சு குளிப்பாங்க. அதனால் காவிரி பாய்கிறது ஒரு விசேஷம் தமிழ்நாட்டில். அடுத்தது நவதீர்த்தம் இல்லை, வெற்பு ஏழு இன்னொரு பார்டர் வந்து எப்படின்னா திருவேங்கடமலை. வெற்பு ஏழுன்னா ஏழு மலை, ஏழு மலைன்னா ஏழு அடுக்கு உள்ள மலை தான் இப்போ இருக்கக்கூடிய திருப்பதி மலை. அது வந்து சப்தகிரின்னு சில ஆள்கள் பேரே வச்சுருக்காங்க. அது ஒரு பார்டர் நார்த்தில் இப்போ இருக்கக்கூடிய பார்டர்.
பேரான வேதாகமே பிறத்தலான். இங்கே தான் இந்த சிவ ஆகமங்கள் எல்லாம் பிறந்த தமிழ்நாட்டில் தான். இந்த கன்னியாகுமரியும் அடுத்தது அங்கே பார்டர். ஆனால் வந்து வே வே வேறான வேதாகமம், வேத ஆகமம்னா சிவ ஆகமங்களை தான் இங்கே அவர் கூப்பிட்டார். சிவ ஆகமங்கள், சிவ ஆகமங்களை சிவன் வந்து அது வந்து வெளி உலகுக்கு மனுஷனுக்கு பயன்பட வேண்டி கூறியிருக்கிறார். அந்த அந்த ஆகம் பிறந்த இடம் என்னது? மண்ணு மாமலை மகேந்திரகிரி. மகேந்திரகிரின்னா இப்போ தெரியுமா, ராக்கெட் லான்ச்சிங் வச்சுருக்காங்க. இப்போ மகேந்திரகிரின்னா அது ராக்கெட் லான்ச்சிங் சென்டராட்ட ஐஎஸ்ஆர்ஓ சென்டராக இருக்குது. அங்கே தான் வந்து இந்த வேத ஆக ஆகமங்கள் பிறந்து அந்த இனி அங்கே அந்த மலைக்கு உள்ளே போய் ஆராய்ச்சி பண்ணி சிவன் கோவில் எங்கே இருக்குது, எந்த இடமெல்லாம் ஆராய்ச்சி மேற்கொள்ளக்கூடியவங்க இப்போ தமிழ் ஆராய்ச்சியும் தமிழ் கலாச்சாரத்தை தூக்கி பிடிக்கக்கூடிய நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் சேர்ந்து கண்டுபிடிக்கணும். இது இந்த ஆகமங்கள் பிறந்த இடம். மாறாத தென்திசை வையகம் சுத்தமே. அதனால் இந்த southern part of India, southern part of India இந்த தமிழ்நாடு வந்து ரொம்பவும் சுத்தமானது என்ன சொல்லி ரொம்ப புனிதமானன்னு திருமூலர் சொல்கிறார். அதனால் இந்த பாடலை வந்து தமிழ்நாட்டில் தமிழ் அன்னை பாடுதல்னு வைக்கிற மாதிரி இதுவும் வந்து பாடத்திட்டத்தில் வைக்கணும். குழந்தைகள்லாம் படிக்கணும், அதன் சிறப்பு அறியணும், கலாச்சார சிறப்பு. தமிழ் தமிழ் என்று பாராட்டுபவர்கள் தமிழ் இலக்கியத்தில் ரெண்டு முக்கிய காரியங்கள் இருக்குது. ஒன்று வந்து ம ம சைவ சித்தாந்தம், திருமுறைகள், பன்னிரு ஆழ்வார்களுடைய நாலாயிரத்தி திவ்ய ப பிரபந்தம். இது இந்த ஆன்மீக அறிவு சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அளவுக்கு அதை விட கூடுதல் என்று கூட சொல்ல முடியும். அந்த அளவு தமிழில் இருக்குது. ஆனால் தமிழை வளர்க்கணுன்னா இந்த ஆன்மீக இலக்கியத்தை வளர்த்தாதான் தமிழ் வரும். தமிழ் மனம் சொல்லக்கூடியது என்னது? திரு திருமந்திரத்தில் தமிழ் மணக்கிறதுன்னாரு யார்? அந்த அதை வச்சு தான் அவங்க கண்டுபிடிப்பாங்க. அப்போது அந்த நூல்கள் ஆன்மீக இலக்கியங்கள் தான் ரொம்ப முக்கியம், ஃபஸ்ட்டு ரேங்கு. பின்ன நம்ம அகநானூறு, புறநானூறு அதெல்லாம் பழைய ஹிஸ்டரி, அதெல்லாம் வந்து சாதாரணக்காரங்கள் உள்ளது. ஹைலி எவால்டு வந்து ஆன்மீகம், சைவ சித்தாந்தம், அடுத்தது வந்து தென்ன வைஷ்ணவம், இது வந்து ரொம்ப முக்கியம். அடுத்தபடி பார்த்தீங்களா சித்த மருத்துவமும் வர்மக்கலையும். சித்த மருத்துவம் வர்மக்கலை இது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் இப்போ என்னாச்சுன்னா இந்த ரெண்டு கண்களில் தமிழுடைய ஸ்ட்ரென்த்து, தமிழ் வா வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லி போர்டு வச்சா போதாது. தமிழ் வந்து வளர்த்தணுன்னா ஆன்மீக இலக்கியம் ஒன்று, அடுத்தது ச சித்த மருத்துவம் வர்மக்கலை, இந்த இதுதான் முன்னிறுத்தினா தான் உலகம் ஃபுல்லாக இப்போ விருப்பப்படுறாங்க. இந்த ஃபிலாசபி லெவலில் சைவ சித்தாந்தமும், மெடிக்கல் ஃபீல்டில் வந்து சித்த மருத்துவம், அடுத்தது வர்மக்கலை எனர்ஜி ட்ரீட்மெண்ட், இந்த சிறப்புகளை ம அடுத்த ம மொழிகளுக்கு கொண்டு போகணும். நான் கொண்டு போய் சேர்த்துட்ருக்கேன். ஐம்பது வருஷத்துக்கு மேலே இந்த ப பணியில் இருக்கேன். ஐம்பது வருஷத்துக்கு மேலே இதை மலையாளம், தெலுங்கு, கன்னடம், இங்கிலீஷு இதில் எல்லாம் வந்து நான் சொல்லிகிட்ருக்கேன். இதில் ஆராய்ச்சி ம நான் மையம் வச்சுருக்கிறேன். இந்த ஆராய்ச்சி மையத்தில் இணைந்து இந்த இதுதான் உலக அளவில் தமிழர்களுக்கு பெருமை சாகக்கூடிய இடம். அப்போ வந்து ஆர்கியாலஜிக்கல் லெவல் பார்த்தாலும் ஏன்ஷியன்ட் ரேஸ் இன் தமிழ் தான் வருது மாதிரி இந்த சிறப்பு. இதை வந்து டாக்டர் ஜியு போப் வந்து சைவ சித்தாந்தத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்கிறாரு, திருவாசகத்தை எழுதியிருக்கிறார், சித்தாந்த நூல்களை டிரான்ஸ்லேட் பண்ணி எழுதியிருக்கிறார். அதே மாதிரி இதுகளை வெளியே பறைசாற்றி தமிழை வளர்த்தணும். இப்போ உள்ள தமிழில் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம், உலக தமிழ் ஆராய்ச்சி மையம்லாம் இப்போ செயலிழந்து கிடக்கு. அதை யாரும் கண்டுக்கல. தமிழ் தமிழ் என்று சொல்லக்கூடிய அரசியல்வாதிகள்லாம் உண்மையிலே அதுக்கு வந்து உயிரூட்டம் கொடுக்கல. ஆகவே இந்த தமிழ் சைவ சித்தாந்தம், இந்த தமிழில் உள்ள திருமந்திரம், அதில் உள்ள சிவயோகங்கள், உலகத்தில் வேறு எங்கேயும் இல்லாத சிவயோகங்கள் பல பேரில் இருக்குது. இதை ப்ரொமோட் பண்ணணும். ஆகவே தமிழ் ஆராய்ச்சியாளர்கள், அறிஞர்கள் இதுலேயும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். இதுக்கு என்னுடைய என்னோடய தொடர்பில் தொடர்பு கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.